ராமன் மற்றும் சரோ என்ற இரண்டு வயதான மலை ஆடுகள் ஒரு உயரமான பாறை பீடபூமியில் வாழ்ந்தன. அவற்றின் உணவு தீர்ந்து போனது. மேலும் ஒரே பசுமையான புல் ஒரு குறுகிய, நீண்ட கயிறு பாலத்தின் மூலம் மட்டுமே அடையக்கூடிய ஒரு சிறிய பள்ளத்தாக்கில் வளர்ந்தது. பாலம் பழமையானது. ஒரே நேரத்தில் ஒரு ஆடு மட்டுமே பாதுகாப்பாக கடக்க முடியும். ராமன் வேகமாக சாப்பிடுபவன். சரோ மெதுவாக சாப்பிடுபவன். யார் முதலில் கடக்க வேண்டும் என்று அவர்கள் கடுமையாக சண்டையிடத் தொடங்கினர். அவரவர் தனிப்பட்ட பசியை மிகவும் அவசரமானது என்று கூறினர். அவர்கள் சண்டையிட்டும் காத்திருந்தும் ஒரு நாள் முழுவதும் கழித்தனர். மேலும் பசியாகினர். அடுத்த நாள் காலையில் ராமன் பாலத்தின் மீது விரைந்தார். சரோவும் உடனடியாக மற்ற பக்கத்திலிருந்து பாலத்தின் மீது விரைந்தார். அவர்கள் நடுவில் சந்தித்தனர். இருவராலும் முன்னோக்கி அல்லது பின்னோக்கி நகர முடியவில்லை. அவர்கள் பிடிவாதமான போராட்டத்தில் பாலம் உடைந்தது. அவர்கள் கீழே விழும்போது அவர்கள் உடைத்த பழைய தேய்ந்து போன கயிற்றை ராமன் பார்த்தார். முதலில் யார் செல்வது என்று சண்டையிடுவதை விட கயிறு எப்போது வேண்டுமானாலும் அறுந்து விழலாம் என்று தெரிந்தும் நேரத்தை வீணடிப்பதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்று அவன் உணர்ந்தான். அவர்களின் சுயநல, உடனடி தேவையை, அதாவது யார் முதலில் சாப்பிடுவது என்பதை மையமாகக் கொண்டதால், அவர்கள் கவனமாக, கூட்டாக நிர்வகிக்கப்பட வேண்டிய பொதுவான, முக்கியமான ஆதாரத்தை, அப்படியே தங்கள் கடக்க வேண்டிய பாலத்தை மறந்தனர்.